குரு பூஜை பண்ணுறோம் ஆகியெல்லாம் நமஸ்கார பண்ணு என்ன நான் ஓடுதான் குதிரதீ ஓடிக்கொண்டு ஆ தின ஓடிக்கண்டு ஆ தின அக்கசு தரைதெந்த முந்தி மருப்புலைபிளி ராக பாடொந்தித்தி பக்கிலை லங்கொந்து பாரொந்தித்தி முருகொலை ஓடி போயரிகொண்டு தரை நிலிக்கை பூ முடித்தொந்து காய் கை பர்லினு கொழந்தி பூமெப்பன பொருளு ஓடப்போண்டு ஒய்யாரும் ஜுடு ஜு பதபனொந்து என்ன தடைபு இச்சிந்தென்னொந்து பரதொந்தித்தி நீர பரிப்பு ஓடெபோண்டு பொருளுத பிரகிரு மசன மல் குரே மனசதா நலமனை காடு தௌரியே முருக பக்கில கெர் திந்தே பரபு நீர்தசர அல்லவல்ல கட்டொணலு மலையத்தது முத்துல ப்ளாஸ்டிக்கு மாரி சீக்கணும் ஒழியரை கைக்கு மொபைல் குரிகலே மத்தூண்டு நரமானின் அங்கலாபு தடமீச்சி தும்புத சந்தான கட்டரே சாத்திச்சி சத்தியனு தெரிச்சி எது மண்ணுச்சிச்சி